நம்ம ARASEE 5 METALSல இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கட்சி மோதிரம் தான் நம்ம பார்க்க போறோங்க. கட்சி மோதிரம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு டைம்ல நம்ம வந்து வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இது வந்து எழுச்சி தமிழர் நம்ம திருமாவளவன் சாருடைய கட்சியோட ஃப்ளாக்கோட இருக்குது. இது அம்பேத்கர் அவங்க இருக்காங்க. இது வந்து அவங்க சார்ந்த கட்சி மோதிரம். இது பார்த்திங்கன்னா பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியோட சதுர டைப்லேயும் இருக்கும். பார்த்திங்கன்னா கல் எல்லாமே வந்து செம்ம யூனிக்காக இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும், இதெல்லாம் தங்க நகைக்கு வைக்கிற கல். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சதுரத்துலேயும் இருக்குது, ஓவல் டைப்லேயும் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி சிஎம் ரங்கசாமி சார் அவங்களோட மோதிரமும் நம்மகிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ சிஎம்மோட ஃபோட்டோவும் இருக்குது. தயாநிதி நம்ம வந்து உதயநிதியோட சேர்ந்துருக்கிற மாதிரியும் இருக்குது. அவன் தனியாகவும் இருக்குது, கட்சி ஃப்ளாகோடையும் இருக்குது. இது வந்து இந்திரா காங்கிரஸ் இது இருக்குது. டிடிவி தினகரன் அவங்களதும் இருக்குது. இது போக இது வந்து எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எடப்பாடியாருடைய இப்போ அந்த ஃபோட்டோவும் இருக்குது. அம்மாவோட சேர்ந்து இருக்கிற மாதிரியும் இருக்குது. அம்மாவோட தனி ஃபோட்டோவும் இருக்குது, புரட்சித் தலைவரோட தனி ஃபோட்டோவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நம்ம விஜயகாந்த் சாரோடைய அந்நியரோட ஃபோட்டோ தனியாக இருக்குது. தொழிற்சங்கத்தோட ஃபோட்டோ இருக்குது. தீபம், முரசு, இதுதான் இப்போ வந்து அவங்க கட்சியோட சின்னம். கேப்டனோடது அந்நியார் கூட இருந்த மாதிரி, அவருடைய சன்னோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி இதில் எல்லா டைப்லையும் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய்க்கும் நம்ம வந்து மோதிரம் போட்டிருக்கோம், அதுவும் இருக்குது. இது நம்ம கரும வீரர் காமராஜர், இது தேவரையா ஃபோட்டோவும் இருக்குது. இது நம்ம வந்து மருதுபாண்டியர்கள் ஃபோட்டோ. இப்போ வந்து எலெக்ஷன் கேம்பெயின் போகிறதுனால இப்போ 10 மோதிரம், 20 மோதிரம், 25 மோதிரம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பிரியப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நீங்கள் நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. ஒரே நாளில் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். நீங்கள் 50 மோதிரம்னாலும் சரி, 100 மோதிரம்னாலும் சரி, நம்ம ஒரே நாளில் நம்ம கொடுத்துடலாம். Okay friends.